தாய்மொழியாம் தமிழ் மொழி, இந்த தமிழ் மொழியை, இந்த தாய்மொழியை அழிப்பது என்பது கலாச்சாரத்தை, பண்பாட்டை, நாகரிகத்தை, ஒரு மொழியினுடைய அடையாளத்தை அழிக்கிறோம் என்று நாம் கடந்து போய்விட முடியாது. அது இனத்தினுடைய அடையாளத்தை அழிப்பதற்கு சமமாக. ஆகவேதான் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் கொண்டு வந்த அந்த கொள்கை முழக்கம், எங்கள் தாய்மொழி தமிழ் மொழி, தொடர்பு மொழி ஆங்கில மொழி. அதைத் தொடர்ந்து நம்முடைய மன்னாதி மன்னன் மக்கள் திலகம் பொன்மன தலைவன் புரட்சி தலைவரும் இருமொழி கொள்கை, அவருடைய அரசியல் வழித்தோன்றலாக தமிழர் குலசாமி இதயதெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களும் இருமொழி கொள்கை, அவருடைய வழித்தோன்றலாக இருக்கிற நம்முடைய புரட்சி தமிழ் ஐயா edapadiyar அவர்களும் இருமொழி கொள்கையிலே உறுதியாக இருக்கிறார்கள். அதில் மாண்புமிகு முதல்வருக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம். ஆனால் உங்களுடைய அரசு அதிகாரியாக இருக்கிற தலைமை செயலாளர் அவர்கள் அங்கே டெல்லிக்கு, தலைநகர் டெல்லிக்கு ஒரு கடிதம் அனுப்பியிருக்கிறார்கள். அந்த கடிதத்திலே we are ready to accept your condition என்று சொல்லி அவர் கடிதம் எழுதியிருப்பதாக நாடாளுமன்றத்திலே அங்கே இருக்கிற மத்திய கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் தர்மேந்திர பிரதான் அவர்கள் சட்டமன்றத்திலே இன்றைக்கு நாங்கள் சொல்வதை போல நாடாளுமன்றத்திலே அவர் எடுத்து வைத்திருக்கிறார். தமிழக அரசுடைய நிலைப்பாடு உறுதியாக இல்லை. அவர்கள் முன்னே ஒன்று தெரிவிப்பதும் பின்னே ஒன்று தெரிவிப்பதும் குழப்ப நிலையில இருக்கிறார்கள் என்று சொன்னவர் மத்திய கல்வித்துறை அமைச்சர். ஆகவே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே, நீங்கள் மக்கள் மன்றத்தில் வீரவசனம் பேசுகிறீர்கள், அதுக்கு எங்களுக்கு ஒன்றும் ஆட்சேபனை இல்லை. ஆனால் உங்களுடைய அரசு அதிகாரியாக இருக்கிற தலைமை செயலாளர் அவர்கள் இந்த மும்மொழியை குறித்து அனுப்பியிருக்கிற கடிதத்திலே இந்தியாவுக்கு விவாத பொருளாக இருக்கிறது என்று கேட்கிற போது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொல்லுகிறார்கள், அந்த கடிதம் என்பது இங்கே எதிர்க்கட்சி துணைத் தலைவர் சொன்னார், அந்த கடிதத்திலே நாங்கள் தெளிவாக விளக்கம் சொல்லப்பட்டிருக்கிறது, அதை தவறாக புரிந்திருக்கிறார். ஆனால் இந்த நேரத்தில் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் டெல்லி சென்று இருப்பதாக எனக்கு ஒரு தகவல் வருகிறது. டெல்லியில யாரை சந்திக்க போகிறார் என்கிற ஒரு தகவல் வருகிறது. ஆகவே அங்கே அவர் சந்திக்கிற போது இந்த இருமொழி கொள்கையை வலியுறுத்த வேண்டும் என்று நான் இந்த சட்டமன்றத்தில் வேண்டுகோள் வைக்கிறேன் என்று சொன்னார். நீ என்னடா சொல்றது, நான் டெல்லிக்கு செல்வதே இந்த தமிழக மக்களுடைய உரிமை காப்பதற்காகத்தான் என்று எடுத்து வைப்பதை போல இன்றைக்கு உலகத்திற்கே வெளிச்சம் போட்டு காட்டுகிற வகையிலே 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம், மக்களுடைய வாழ்வாதார திட்டம், அதற்கு நிதியை உடனடியாக விடுவீங்கள். நதிநீர் இணைப்பு திட்டம், கோதாவரி காவேரி இணைப்பு திட்டம், நடந்தாய் வாடி காவேரி திட்டம். இதோடு மட்டுமல்ல, நம்முடைய ரயில்வே திட்டங்களுக்கு நிதி குறைக்கப்பட்டிருக்கிறது. பல்வேறு திட்டங்களுக்கு நிலுவையிலே வைத்திருக்கிறீர்கள். கல்விக்கு SSA திட்டத்திலே நீங்கள் நிதியை நிலுவையிலே வைத்திருக்கிறீர்கள். இவையெல்லாம் உடனடியாக விடுவிக்க வேண்டும். அது மட்டுமல்ல, இப்போது இந்திய நாட்டிலே tamilnadu அதிர்ச்சிக்கு உள்ளாயிருக்கிறது. இதயமே சுக்குநூறாக நொறுங்கி இருக்கிறது என்று சொன்னால், இன்றைக்கு 1000 கோடியிலே தொடங்கி இருக்கிற டாஸ்மாக் ஊழல் 40,000 கோடியை தாண்டி இன்றைக்கு சென்று கொண்டிருக்கிறது. போதைப் பொருள் நடமாட்டம் இன்றைக்கு தலைவிரித்து ஆடுகிறது. சட்டம் ஒழுங்கு கேள்விக்குறி ஆயிருக்கிறது. இதையெல்லாம் கவனத்தில் எடுத்து தமிழ்நாட்டு மக்களை பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லி இருக்கிறார் என்று சொன்னால், என் வணக்கத்திற்குரிய ஆயிரம் விளக்குவான் மக்களே, உங்களிடத்திலே சொல்லுகிறேன், ஆட்சியிலே இருந்தாலும் இல்லை என்றாலும் இந்த தமிழ்நாட்டு மக்களை காப்பாற்றுகிற ஒரே இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை நம்முடைய கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் ஐயா edapadiyar அவர்கள் இன்றைக்கு நிரூபித்து காட்டியிருக்கிறார். உடனே சட்டமன்றத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சி தலைவருக்கு நன்றி என்றார். நாங்கள் உங்களிடத்திலிருந்து நன்றி எதிர்பார்க்கவில்லை. நன்றியை எதிர்பார்த்து செய்கிற இயக்கம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அல்ல. இந்த தமிழ்நாட்டு மக்களுக்காக தங்களுடைய வாழ்வை அர்ப்பணித்த தலைவர் புரட்சி தலைவர், புரட்சி தலைவி அம்மா என்று சொன்னால் அவருடைய வழித்தோன்றலாக இந்த தமிழ்நாட்டு மக்களுக்காக தன்னை அர்ப்பணித்து உங்கள் குடும்ப ஆட்சியிலிருந்து இந்த தமிழ்நாட்டை மீட்டெடுப்பது ஒரே லட்சியமாக புரட்சி தமிழ் ஐயா edapadiyar உழைத்துக் கொண்டிருக்கின்றார். ஆகவே இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த பட்ஜெட் நிதிநிலை அறிக்கை திடீர்னு பார்த்தா எல்லா இடத்துலையுமே LED screen போட்டாங்க. இதுவரைக்கும் நம்ம இத்தனை ஆண்டுகள்ல பட்ஜெட் தாக்கல் பண்ணியிருக்கிறோம். நிதி அமைச்சர்கள், இந்த நாட்டிலே மிகப்பெரிய தலைவர்களாக இருந்த நிதி அமைச்சர்கள் எல்லாம் பட்ஜெட் தாக்கல் செய்திருக்கிறார்கள். அப்பொழுதெல்லாம் இந்த முயற்சி எடுக்கப்படவில்லை. முதல் முதலாக LED திரைகள் ஆங்காங்கே போடப்பட்டது. அதுவும் chennai யிலே திரும்பிய பக்கமெல்லாம் LED திரைகள். நாங்களும் கூட எங்களுக்கு கொஞ்சம் வைத்த கலக்குச்சு, ஒருவேளை ஏதாவது முக்கிய அறிவிப்பு கொடுக்க போறாங்களோ, மக்கள் எல்லாம் காப்பாற்ற போறாங்களோ, மக்கள் எல்லாம் வாழ வைக்க போறாங்களோ. ஏன்னா இந்த ஆண்டோட திமுக வீட்டுக்கு போவது உறுதி, புரட்சி தமிழ் ஐயா edapadiyar கோட்டைக்கு போவது உறுதி என்கிற அடிப்படையிலே மக்கள் தீர்க்கமாக இருக்கிறார். அது என்ன அறிவிப்பு கொடுக்க போகிறார்கள் என்று பார்த்தால், வழக்கம் போல பாடின பல்லவியே சீனி சக்கரை சித்தப்பா எங்க அப்பன் செத்தப்பான்ற மாதிரி பேப்பர்ல எழுதி கொடுத்தா யாருக்கும் இனிக்காது. கையில என் தங்கச்சி வந்திருக்காங்கன்னா அங்கே கையில சர்க்கரை கொடுத்தா தான் அது வீட்டில் போய் குழந்தைக்கு கொடுக்க முடியும். ஆனா இவர்கள் எழுத்துல எழுதி வைத்து விட்டு அங்க மிக பிரம்மாண்டமான எல்இடி ஸ்கிரீன் இருக்கு, பந்தல் இருக்கு, சேர் இருக்கு, ஆனா பார்க்கத்தான் ஆள் இல்லை. அதைத்தான் இந்த துண்டு பிரசுரத்திலே நம்முடைய அம்மா பேரவை தொண்டர்கள் அழகாக சொல்லியிருக்கிறார்கள். என்ன சொல்லியிருக்கிறார்கள்? பட்ஜெட்டிலே ஒன்றுமில்லை, அதனால் பார்ப்பதற்கு யாரும் இல்லை. பட்ஜெட்டில் ஒன்றுமில்லைன்னு அப்படி கடந்து போக முடியாது. ஏன்னா கடன் அளவு அந்த அளவுக்கு வாங்கி வச்சிருக்கிறாங்க. வாங்கினது மட்டுமல்ல, அதை நியாயப்படுத்துகிற ஒரு நிதி அமைச்சர், முதலமைச்சரை நாம் இதுவரை இந்த நாடு பார்த்ததில்லை. இந்த 73 ஆண்டுகளிலே இந்த சுதந்திர இந்தியாவிலே, அன்னை தமிழகத்திலே 73 ஆண்டுகளிலே நம்ம எவ்வளவு கடன் வாங்கியிருக்கிறோம்? 5.5 லட்சம் கோடி. இந்த 4 ஆண்டுகளிலே எவ்வளவு கடன் வாங்கியிருக்கிறோம்? 4.5 லட்சம் கோடி. அப்ப 73 ஆண்டுகளிலே 5 லட்சம் கோடி டேமு கட்டி இருக்கிறோம், ஸ்கூலு கட்டி இருக்கிறோம், பில்டிங் கட்டி இருக்கிறோம், ரோடு போட்டிருக்கிறோம், மேம்பாலம் கட்டி இருக்கிறோம், நதியை இணைச்சிருக்கிறோம், வாய்க்கால் தோண்டி இருக்கிறோம். ஆனா அந்த கடன் அளவு என்பது 5 லட்சம் கோடி, கொரோனா காலத்தை கூட தாண்டி. ஆனா இந்த 4 ஆண்டுகளிலே 4.5 லட்சம் கோடியை கடன் வாங்கியிருக்கிறார். அதுல நிதித்துறையுடைய செயலாளர் மரியாதைக்குரிய உதயச்சந்திரன் சொல்றாரு, நீங்க 4.5 லட்சம் கோடி வாங்கியிருக்கீங்கன்னு ஊடக நண்பர்கள்லாம் கேள்வி கேட்கிறாங்க. உடனே அவர் ஒரு புதிய கண்டுபிடிப்புல சொல்றாரு, கடன் வாங்குற போது பணத்துல மதிப்புல பார்க்க கூடாது, அதை எண்களிலே பார்க்க வேண்டும். ஆகவே இன்றைக்கு உற்பத்தி அளவிலே நாம் 29% மேலே கடன் வாங்கலாம், ஆனால் நாம் 27% தான் வாங்கியிருக்கிறோம் என்று அவர் கடனை நியாயப்படுத்துகிறார். ஒருபடி மேலே போய் முதலமைச்சர் அவர்கள் சொல்லுகிறார்கள், எந்த அரசு கடன் வாங்கவில்லை. கேட்கிறது யாரு? முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். எந்த அரசு கடன் வாங்கவில்லை. ஆகவே நாங்கள் கடன் வாங்குகிறோம் என்று சொன்னால் அதை இளைய தலைமுறையுடைய எதிர்காலத்திற்காகத்தான் பயன்படுத்துகிறோம். ஆகவே இது மூலதன செலவுக்காக பயன்படுத்துகிறோம் என்று அவரும் நியாயப்படுத்துகிறார். ஆனால் புள்ளி விவரம் என்ன சொல்லுகிறது? இன்றைக்கு இந்த ஆண்டு 1,62,000 கோடி கடன் வாங்குகிறார் என்று சொன்னால் 75,000 கோடிக்கு மேலே பழைய கடன் புதிய கடனுக்கான வட்டிக்கு போய்விடுகிறது. மீதம் இருக்கிற அந்த தொகையிலே பழைய கடன்களை அடைப்பதற்காக போய்விடுகிறது. அதிலே எஞ்சி இருக்கிற பணத்திலே மூலதன செலவுக்கு எவ்வளவு என்று பார்த்தால் 1.5% தான் மூலதன செலவுக்கு எதிர்கால தலைமுறைக்கு செலவிடுகிறார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்.